வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஆவணி மகம், இளையான்குடி மாற நாயனாருடைய குரு பூஜை. பெரிய புராணத்தில் ஒவ்வொரு நாயன்மார்களும் செய்த அந்த தொண்டை பார்த்தோம்னா நம்மளாலலாம் இப்படி செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தான் தரும். நம்மளால செய்ய முடியாதனால தான் நம்ம இந்த நிலையில இருக்கிறோம். ஆனால் நம்ம கற்பனைக்கு எட்டாத வகையில் தொண்டு செய்ததால தான் அவர்கள்லாம் வந்து அருளாளர்கள் அப்படிங்கிற பேரில் வந்து பெரிய புராணத்தில் இடம்பெற்றிருக்காங்க. இன்றைக்கு இந்த ஆவணி மகம் இளையான்குடி மாற நாயனாருடைய குரு பூஜை. தமிழகத்தில் இளையான்குடி என்ற ஊரில் ஒரு வேளாளர் மரபுல, விவசாயத்தை குலத்தொழிலாக கொண்ட ஒரு வேளாளர் மரபுல திரு அவதாரம் பண்றாரு இளையான்குடி மாற நாயனார். இவர் ஓரளவுக்கு செல்வ செழிப்போட தான் இருக்கிறாரு. ஆனால் அவருடைய சிந்தனை என்ன அப்படின்னா, இறைவன் தனக்கு கொடுத்த இந்த செல்வங்கள் எல்லாமே சிவனடியாருக்கு உணவு சமைத்து படைப்பது தான், அதற்காக தான் தனக்கு இந்த செல்வம் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சிந்தனையோட தன் வீட்டிற்கு வருகிற எந்த சிவனடியாராக இருந்தாலும் அவர்களுடைய கல்வி தகுதியோ செல்வ தகுதியோ எதை பற்றியும் யோசிக்காம தன் வீட்டுக்கு வந்த எந்த சிவனடியாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை செய்து அவர்களுக்கு உணவு சமைத்து பரிமாறி அவர்கள் உண்டு கழிப்பதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு பெரிய தொண்டை செய்து வந்தார். அப்போ இவருடைய அந்த தொண்டுங்கிறது அந்த பகுதியில் மட்டும்தான் தெரிய வந்திருந்தது. இளையான்குடிங்கிற கிராமத்தில் மட்டும்தான் தெரிய வந்திருந்தது. இறைவன் இவருடைய தொண்டை உலகறிய செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதனால இறைவன் அவருடைய வாழ்க்கையில ஒரு சின்ன திருவிளையாடல் பண்றார். அது என்ன அப்படின்னா, அவர் ஏற்கனவே ஓரளவுக்கு செல்வ செழிப்பாக தானே இருந்தாரு. அவர் வந்து நாள்தோறும் சிவனடியார்களுக்கு உணவு சமைத்து கொடுத்ததோடைய பலனாக அவருடைய செல்வங்கள் நாள்தோறும் கொஞ்சம் கொஞ்சமா வற்றி கொண்டே வந்து ஒரு காலத்துல வந்து வறுமை வந்துருது. செல்வம் இருக்கும்போது தான் இந்த தொண்டை செய்தார்னு இல்லாம வறிய நிலையிலும் வறுமை வந்து சூழ்ந்த நிலையிலையும் இந்த தொண்டை செய்தார் அப்படிங்கிறத உலகத்திற்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் வந்து அவருடைய செல்வத்தை குறைக்கிறார். இப்போ வறுமை வந்துருது. அந்த வறுமை வந்த காலத்திலும் தன்கிட்ட இருக்கிற பொருட்களை விற்று விற்று அதுல கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு தானியங்களை வாங்கி அரிசியை வாங்கி பருப்பை வாங்கி சமைச்சு சிவனடியார்களுக்கு உணவு படைச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு காலத்துல விற்கிறதுக்கு பொருளும் இல்லாம போது தன்னுடைய நகைகளை எல்லாரையும் விற்கிறாரு, தன்கிட்ட இருந்த நிலங்கள் எல்லாத்தையும் விற்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் விற்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு வர்றப்போ தன்கிட்ட தெரிஞ்ச அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்திட்டையுமே வந்து கை நீட்டி கடன் வாங்குறாரு. கடன் வாங்கி தொண்டு செய்கிறார். ஒரு காலகட்டத்தில் அந்த ஊர்ல உள்ள எல்லாத்திட்டையும் கடன் வாங்கியாச்சு, இனி வாங்குறதுக்கு யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன செய்யறதுன்னு தெரியாம மொழி பிதுங்கி இருந்த காலகட்டத்தில் இறைவன் வந்து ஒரு சோதனையை செய்கிறார். அது நல்ல ஒரு மழை காலம், நல்லா கடுமையான மழை காலம், ஒரு அமாவாசை இரவு, நல்ல இருள் சூழ்ந்த அமாவாசை இரவு. அன்னைக்கு வந்து இவர் யாராவது சிவனடியார் வருவாங்களா அப்படின்னு வாசல்ல எதிர்பார்த்து இருக்கிறாரு. யாரும் வரல. ரொம்ப சோர்ந்து போன மனநிலையில சரி உள்ள போய் கதவை தாளிட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் கதவை தாழ்பாலிடும் பொழுது வெளியே ஒரு சத்தம் கேட்குது.
என்னன்னு வந்து பார்க்குறாரு, ஒரு சிவனடியார் வர்றாரு. இவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா வீட்டில் வறுமை, வந்த சிவனடியாருக்கு உணவு கொடுக்கறதுக்கு எந்த பதார்த்தங்களும் இல்லை. அந்த சூழ்நிலையிலையும் சிவனடியாரை பார்த்தோன்னா அவருக்கு சந்தோஷம் பீறிட்டு வருது. அவரை கிட்டக்க போய் வணங்கி அவருக்கு நல்ல சொற்களாக சொல்லி அவரை உள்ளே கூட்டிட்டு வந்து, அது நல்ல மழை காலம் இல்லையா, மழையில நனைஞ்ச அந்த சிவனடியாரை உள்ளே கூட்டிட்டு வந்து அவருக்கு உடம்பை தொடத்தி கொள்றதுக்கு ஒரு துண்டு கொடுத்து அவர் உடம்பெல்லாம் தொடத்தி அவர் பாதங்களை விளக்கி பூஜை பண்ணி அந்த பாத பூஜை செய்த நீரை உச்சியில தெளித்து உள்ளுக்கும் உட்கொண்டதாக பெரிய புராணம் சொல்லுது. அப்ப எந்த அளவுக்கு சிவனடியார்ட்ட பக்தியா இருந்திருப்பார் பாருங்க. அவர் பாதத்தை ஒரு தாம்பாளத்துல நிக்க வச்சு அவருடைய பாதத்தை விளக்கி அந்த பாதத்தை விளக்குன நீரை உச்சந்தலையிலையும் தெளித்து கொண்டு அதை உள்ளுக்கும் பருகினாராம். அந்த மாதிரி செய்து அந்த சிவனடியாரை உள்ள கூட்டிட்டு போய் அவருக்கு ஒரு மணப்பலகை இட்டு அவரை அதில் அமரச் செய்து அவரை பூவால அர்ச்சனை பண்ணி, அதாவது சிவன் கோயிலில் இருக்கிற சிவலிங்கம், சிவலிங்க திருமேனி இறைவன் வந்து கோயிலில் இருக்கிற ரூபமாக இருக்கிறார். வெளியே நடமாடக்கூடிய சிவனடியார்கள் நடமாடக்கூடிய இறைவனாக இருக்கிறார் அப்படின்னு சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது. அது வந்து கோயில் வந்து படமாடும் கோயில்னு சொல்லுவாங்க, சிவனடியார் நடமாடும் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனடியார்களும் இறைவனே. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த மணப்பலகையில வந்த சிவனடியாரை உட்கார வச்சு அவருக்கு சிவாகம முறைப்படி அர்ச்சனைகள் செய்து அவருக்கு உரிய உபச்சாரங்களை எல்லாம் செய்துட்டு இப்ப வந்து மனைவிட்ட போறாரு. வந்த சிவனடியாருக்கு உணவு கொடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு மனைவிட்ட கேட்கிறாரு. மனைவிக்கு ஒரு பக்கம் சிவனடியார் தங்கள் வீட்டுக்கு வந்தது சந்தோஷம் அப்படின்னாலும் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் அந்த வேதனையை வந்து கணவன்கிட்ட வெளிப்படுத்துறாரு. நம்மகிட்ட ஒண்ணுமே சமைத்து கொடுக்கறதுக்கு ஒரு பொருளுமே இல்லை. இப்ப யார்கிட்டயாவது போய் கேட்கலான்னா எல்லாத்திட்டையும் கடன் வாங்கியிருக்கோம், இனி நமக்கு தர்றவங்க யாரும் இல்லை. அதுவும் தவிர அடர்ந்த மழை பெய்யக்கூடிய இந்த நேரத்துல யார்கிட்டையும் நம்ம போய் உதவின்னு எதுவும் கேட்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை வந்தது நம்ம செய்த பாவம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் வந்து ரொம்ப வருந்துறாங்க. அப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசனையில இருக்கிறப்போ அந்த அம்மையாருக்கு ஒரு திடீர்னு ஒரு யோசனை வருது. அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு காலையில நீங்க போய் அந்த விதை நெல்லை போய் வயல்ல விதைச்சிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த விதை நெல்லை கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வகையில அதை நான் எப்படியாவது சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிந்த வகையிலன்னு சொல்றதை நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய செல்வங்கள் இருந்து நிறைய உணவுப் பொருட்கள்லாம் இருந்த நேரத்துல சமைக்கிறதுங்கிறது ஒரு எளிமையான விஷயமா இருந்திருக்கும். அவங்க வந்து அதையே வந்து தினந்தோறும் செய்துட்டு வந்திருப்பாங்க. வறுமை வர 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 சமைக்கிற அந்த தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பண்ணி சிவனடியாருக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால அந்த சமையல் அந்த வேலைங்கிறது இவர்களுக்கு அந்நியப்பட்டு போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை வந்து பக்குவப்படுத்தி சமைக்கிறதுங்கிறது எளிமையான காரியம். ஆனால் விதை நெல்லை வந்து பக்குவப்படுத்தி உணவு உண்ணத்தக்க வகையில் மாற்றுறதுங்கிறது கொஞ்சம் கடினமான காரியம். அதான் அந்த அம்மையார் சொல்றாங்க, எனக்கு தெரிந்த வகையில் நான் அதை எப்படியாவது சமைச்சு அதை உணவாக நான் தயார் பண்ணிடுறேன், நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு உடனே கொஞ்சமும் தாமதிக்காமல் இவர் என்ன பண்றாரு, கிளம்புறாரு. இந்த யோசனையை சொன்னனால தன்னுடைய மனைவியை அவர் வணங்குறார். இந்த நேரத்துல, இந்த இக்கட்டான நேரத்துல இந்த யோசனையை சொன்ன நீ தெய்வத்துக்கு நிகரானவள் அப்படின்னு சொல்லி அந்த அம்மையாரை வணங்கிட்டு ஒரு சாக்கு எடுத்து தலையில போட்டுட்டு ஒரு கூடையை தலையில கவிழ்த்துக்கிட்டு வேகமா வெளியே ஓடுறாரு. அது நல்லா மழை பெய்து இருண்ட நேரம். தன்னுடைய நிலத்துக்கு வந்து எப்பயுமே தான் வேலை செய்யக்கூடிய அந்த நிலத்துக்கு வந்து எப்பயுமே போற பாதையை மனதில் வைத்துக்கொண்டு அந்த இருட்டில் காலால தடவி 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 அந்த நிலத்தை நோக்கி போறார். ஏன்னா பாதையே தெரியல, அந்த அளவுக்கு எதிர நிற்கக்கூடியவங்க கூட தெரியாத அளவுக்கு மை இருட்டா இருக்கு. அந்த இருட்டில் இவர் காலாலேயே தான் போன அந்த பாதையோட பழக்கத்தை வச்சு தடவி தடவி அந்த இடத்துக்கு போயிடுறாரு. போய் அன்றைக்கு காலையில விதைச்ச அந்த விதை நெல்லை எடுத்து கூடையில நிரப்பி தலையில சுமந்துக்கிட்டு வேகமா ஓடி வர்றார். இவர் வேகமா ஓடி வர்றப்ப இந்த அம்மையார் வந்து அவங்களோட வீட்டோட வாசல்ல நின்று கணவரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி அந்த விருந்தோம்பல் பண்பு பாருங்க. தன்னுடைய கணவனார் கொண்டு வர்ற அந்த விதை நெல்ல காலதாமதம் ஏற்படாம உடனே வாங்கி சமைத்த அந்த சிவனடியாரோட பசியை போக்கணுங்கிற ஆர்வத்துல வாசல்லே நிக்கிறாங்க. அப்ப அவர் கொண்டு வர்றாரு. வேகமா அதை வாங்கி என்ன பண்றாங்க, அது சேரும் சகதியமா இருக்கும் இல்லையா அந்த விதை நெல்லை, அதை வந்து நல்ல நீர்ல அலம்பி அந்த சேறு சகதியெல்லாம் போகாத தூய்மை செய்து அதை வந்து சமைக்கிறதுக்கு தயாராக பக்குவப்படுத்துறாங்க. இப்போ அடுப்புல நெருப்பு மூட்டணும், விறகு இல்லை. வறுமையில எல்லாமே தீர்ந்து போன சூழ்நிலையில அடுப்பெரிக்க விறகு கூட இல்லை. அப்போ தன்னுடைய கணவரை பார்த்து சொல்றாரு, அடுப்பெரிக்க விறகு இல்லை அப்படின்னு உடனே இளையான்குடி மாறனார் கொஞ்சமும் தாமதிக்கல. தன்னுடைய வீட்டுல கூரையில இருந்த அந்த கம்புகளை, அந்த மர கம்புகளை உருவி வெட்டி விறகாக போடுறாரு. அந்த வரிச்சின்னு சொல்லுவாங்க, அந்த வரிச்சை வெட்டி விறகாக போட்டு இதை வச்சு சமைக்க சொல்றாரு. அந்த அம்மையாரும் உடனே எடுத்து சமைச்சிடுறாங்க. சமைச்சு சாதம் தயாராகுது. இப்போ குழம்பு, கூட்டு, பொரியல் இதெல்லாம் வேணும் இல்லையா, இதுக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு ஒண்ணுமே இல்லை, வீட்டுல காய்கறிகளே இல்லை. அப்ப என்ன பண்றது அப்படின்னா புழக்கடைக்கு ஓடுறாரு. புழக்கடைக்கு போய் அங்க இருந்த கீரை வகைகளை கையாலேயே அப்படியே ஆஞ்சி எடுக்கிறாரு, பறிச்சு எடுக்கிறார். அதை பெரிய புராணத்துல சேக்கிழார் சுவாமி சொல்றப்போ நம்மளுடைய கர்மாவை, நம்மளுடைய வினையை எப்படி வேரோட பிடுங்கி எடுப்பாரோ அது மாதிரி அந்த செடிகளை பிடுங்கி எடுத்தார் அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்துல சேக்கிழார் சுவாமி சொல்லுவார். அப்போ அந்த கீரை வகைகளை பறிச்சு கொண்டு வந்து அம்மையார்ட்ட கொடுக்குறாரு. அவங்க அதை நீர்ல நல்லா அலம்பி சமைக்கக்கூடிய பக்குவத்தில் இருக்கிற பொருட்களை தனியாக பிரித்து, சமைக்கக்கூடாத பகுதிகளை தனியாக பிரித்து, எல்லாத்தையும் ரெண்டாக பிரித்து அந்த சமைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு 6 சுவைகளில் 4 விதமான உணவுப் பொருள், உண்பன, பருகுவன, நக்குவன, தின்பனங்கிற மாதிரி 4 வகையான உணவுப் பொருட்களை 6 சுவையில் சமைச்சிட்றாங்க. சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ உணவு தயாராகிடுச்சு. இப்போ வந்திருக்கிற சிவனடியாரை எழுப்பி அவருக்கு உணவு கொடுக்கணும். கூடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. அவர் நல்லா மழையில நனைஞ்சிட்டு வந்து அந்த அசதியில் படுத்து உறங்குறாரு. அவர் நல்ல தூக்கத்தில் இருக்கிறாரு. இவர் கிட்டக்க போய் அவரை வணங்கி பணிந்து அவரை வந்து மெல்ல துயில் எழுப்புறாரு. இந்த மாதிரி உணவு தயாராகிருச்சு, நீங்கள் சாப்பிடலாம், தாமதத்திற்கு மன்னிக்கணும்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு உணவு தயாராகிருச்சு, நீங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கவும் அந்த நேரத்தில் வந்திருந்த சிவனடியார் இறைவன், அது இவருக்கு தெரியல. வந்திருந்த சிவனடியார் அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஜோதியாக, விண்ணுக்கும் மண்ணுக்குமாக ஒரு மிகப்பெரிய ஜோதியாக காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து, அன்பனே, சிவனடியார வந்தது நான் தான். உன்னுடைய இந்த தொண்டின் பெருமையை இந்த ஊர் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த காரியத்தை பண்ணினேன். செல்வம் இருந்த காலத்தை போக, செல்வம் இருந்த காலத்துல செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த காலம் போக வறுமை வந்த காலத்திலையும் உன்னால இந்த தொண்டை வந்து செய்ய முடியும் அப்படின்னு நீ காட்டினதை இந்த உலகத்திற்கு சொல்றதுக்காக தான் நான் இந்த காரியத்தை பண்ணினேன். உன்னுடைய தொண்டுல நான் பெரிதும் மகிழ்ந்து போனேன் அப்படின்னு சொல்லி, நீயும் உன் மனைவியும் என் பேருலகம் எய்தி இன்பம் எய்தி வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த இளையான்குடி மாறநாயனாரையும் அவருடைய மனைவியாரையும் தன்னுடைய சிவலோகத்துக்கு சுவாமி வந்து கூட்டிட்டு போயிடுறார். அந்த மாதிரி சிவனடியாராக வீட்டுக்கு வர்றவங்க சிவபெருமானே. இதை வந்து சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லுது. சிவனடியாருக்கு வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம உணவு படைப்பது, அதாவது கோயிலில் இருக்கிற சுவாமிக்கு பூஜை பண்றதுங்கிறது மகேஸ்வர பூஜை. வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு உணவு கொடுத்து அந்த செய்யக்கூடிய பூஜைக்கு பேர் மாகேஸ்வர பூஜைன்னு பேர். அந்த பூஜைக்கு நிகரான பூஜை எதுவுமே இல்லை. நம்ம இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்லாம் இல்லை. என்ன இருக்கோ அதை வந்து சிவனடியாருக்கு அன்போட கொடுக்கணும், முழு மனதோட கொடுக்கணும். அதுதான் வந்து இங்க முக்கியமான விஷயம். இப்போ இளையான்குடி மாற நாயனார் தன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. எல்லாம் போக ஒண்ணுமே இல்லாத காலகட்டத்தில் விதை நெல்லை கூட எடுத்து சமைச்சு கொடுத்தாரு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுப்பெரிக்க விறகு இல்லைன்னு தான் இருக்கக்கூடிய அந்த குடியிருக்கக்கூடிய வீடுன்னு கூட நினைக்காம அந்த வீட்டின் கூரையை பறித்து விறகாக வச்சு சமைச்சார். அடுத்த ஒரு யோசனையே இல்லை. இந்த வீட்டை நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னா நமக்கு அடுத்தது குடியிருக்க வீடு என்ன இருக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம உடனே அந்த மூங்கில் கம்புகளை வச்சு சமைச்சு கொடுத்தார். இதுல ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இவருக்கு இந்த லோகத்துல வாழ்க்கை முடிய போது, இனி மேலோகத்துல அந்த வீடு கிடைக்க போகுதுங்கிறத இறைவன் குறிப்பால உணர்த்தினாரு. இங்க உள்ள வீட்டை காலி பண்ணிட்டார். அப்ப இவங்க வந்து அவருடைய மனைவியோட சிவலோகம் அடைந்தார் அப்படிங்கிறத பெரிய புராணம் சொல்லுது. இன்றைக்கு அந்த இளையான்குடி மாறநாயனுடைய குரு பூஜை ஆவணி மக நட்சத்திரம். இன்றைக்கு வந்து இளையான்குடி அப்படிங்கிற ஊர்ல வந்து வழிபாடும் பூஜையுமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருடந்தோறும் இந்த ஆவணி மகத்து அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சவங்க போயிட்டு வாங்க. இன்றைக்கு இளையான்குடி மாற நாயனார் செய்த தொண்டை நம்ம சிந்திச்சு பார்க்கறதுங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இது போல இன்னொரு நாயன்மாருடைய தொண்டினை வரும் காலத்தில் சிந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.